நா. முத்துக்குமாரின் கவிதை சிகரம். மலை ஏறுவதற்கு அவன் பயிற்சி பெறவில்லை. ஆனாலும் ஏறினான். அந்தரத்தில் இருப்பவர்கள் பாக்கியவான்கள் என அவனுக்கு கற்பிக்கப்பட்டிருந்தது. பூக்களை தேடித்தான் அவனது பயணம் அமைந்திருந்தது. மலைமேல் தொங்கும் வெண்பஞ்சு மேகங்களிலிருந்து தம்பி தங்கைகளுக்கு கொஞ்சம் அள்ளி வரலாம் என்று கைப்பை கொண்டு போயிருந்தான். இதற்கு முன்பு மேலேறியவர்கள் விட்டு சென்ற சுவடுகள் வழிகாட்டியபடி இருந்தன. அதற்கு முன்பு ஏறியவர்கள் சரிவில் விழுந்து செத்து போயிருந்தனர். இவன் பங்குக்கு உடன் வந்தவர்களில் சிலரை தள்ளிவிட்டு கொண்டே மூச்சு பிடித்து மலையேறியவன் உச்சியை அடைந்ததும் உற்சாகமின்றி சொன்னான், மலைக்கு மேலும் சமவெளிதான் உள்ளது.